நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் அதிக கறவைத்திறன் கொண்ட ஹச்எப்பில் ஒரு சினை மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ரெண்டாம் மீத்து 6 பல்லுன்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாடு எங்கே இருக்குது, கறவை திறன் விலை, விலை எல்லாமே ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்கள். மாட்டோட தரத்தில் வேறு லெவல்னு சொல்லியிருக்காங்க. மாடு வந்து ரெண்டாம் மீத்து தான், 6 பல்லு தான், 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த கன்று போடுறதுக்கு 2 நாட்கள் இருக்குது, போடுற ஸ்டேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்க. அப்படி இந்த மாட்டினுடைய கறவை திறனை பொறுத்தவரை ஒரு 15-16 லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். மடி செட்டை அருமையாக எடுத்துருக்குதுங்க. இன்னும் 2-3 நாள் டைம் இருக்கப்போ ஃபுல்லாக மடி எடுத்துச்சுன்னா மாடு வேறு மாதிரி இருக்கும். இப்பயே வேறு லெவலில் தான் மாடு இருக்குது. ஃபுல்லாக மடி எடுக்கிறப்ப இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சிருக்கா. அப்படி மாட்டுக்கு சுழி தவறலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான மாடு, தண்ணி தவறு நல்லா அருமையாக எடுத்துக்கக்கூடிய மாடு. ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். மடி கூச்சம் இல்லாத மாடு அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணுறாங்க. விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சுரண்டை என்ற பகுதியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த மாட்டினுடைய விற்பனை விலையை பொறுத்தவரையிலும் 60,000 சொல்லியிருக்காங்க. 60,000 சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, விலை அனுசரிப்பு தான் சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் வசதியோடு பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். நேரில் போய் பார்த்து எடுத்துக்கனாலும் எடுத்துக்கலாம், இல்லை டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்க சொன்னாலும் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்கா. அப்படி தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாங்க.